இந்த லாஸ்ட் வீக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா பசியோட தன்மை வந்து நல்லா ஒரு அதிகரிக்க செய்யுது. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியுது. கரெக்டாக காலையில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்சர் ஃபீல் மாதிரி இருந்துட்டு அப்புறம் பசிக்காது, அந்த மாதிரி இருக்கும். பசிக்கையில் மட்டும் நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சோன்னே ரெஸ்ட் ரூம் கரெக்டாக போகிறது, அந்த டைமுக்கு முழிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நார்மல் ஆகிருக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கையிலே கரெக்டாக பசிக்க ஆரம்பிக்கும். அந்த பசியை உணர்ந்து கரெக்டாக காலைல பசி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பசி பசிக்க ஆரம்பித்து நல்லா பசிக்க ஆரம்பித்து சாப்பிட ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி மத்தியான டைமிங்கில் அதிவேகமான பசி பசி வந்து இருக்குது. முன்னாடி வந்து மைல்டான பசி இருக்கும். அந்த மாதிரியான பசி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் பசியோட வேகம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து பசி முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா பசி இருக்கும், அது மந்தமான பசியாக இருக்கும். மத்தியானம் ஒரு டைம் மட்டும்தான் கொஞ்சம் நார்மலாக பசிக்கும். மற்ற டைம்லாம் வந்து பசியோட தன்மை வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கெலாம் வந்து மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரைக்கெலாம் பசிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரியான பசி வந்து பசியில் வந்து நல்லா ஒரு மாற்றம் தெரியுது. அதே மாதிரி நார்மலாக என்ன நானே உணர ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப நார்மலாக கேஷுவலாக நான் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்து எனக்கு கொடுக்க ஆரம்பிக்குது. ஃபர்தராக வந்து அந்த நம்மளோட இந்த வாரம் வீக் நீங்கள் கால் பேசையில் அடுத்த மூமெண்ட் கற்றுக்கிறது லைஃப் லைஃப் ரிலேட்டடான கற்றுக்கிற விஷயங்கள் என்ன மாதிரியா இருக்கும், என்ன மாதிரி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுல ஒரு ஈகராக தான் இருக்கேன். ஸோ அதை நம்ம நீங்கள் சொல்கிற டைமிங்கில் அந்த கால் அப்போ நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.